அண்மை செய்தி, வரும் 24ஆம் தேதி வங்கக்கடலில் புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தீபாவளிக்கு பிறகு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, தீபாவளிக்கு பிறகு வரும் 24ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடும், விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். தீபாவளிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக 24ஆம் தேதி வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேலும் வலுவடைய வாய்ப்புள்ளது எனவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. வரும் 24ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தினுடைய கடலோர மாவட்டங்களில் கனமழையை எதிர்பார்க்கலாம். ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையையும் எதிர்பார்க்கலாம். சமீப காலமாக தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி முதலான தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. அதே போல டெல்டா மாவட்டங்களிலுமே ஒரு நல்ல மழைப்பொழிவானது இருந்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பானது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வலுவடைந்து வலுவடையக்கூடிய அந்த தருணத்தில் அதிலும் குறிப்பாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து அந்த வலுவடைய கூடக்கூடிய அந்த நேரங்களில் எல்லாம் மழையினுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய அந்த சூழல் இருக்கிறது. ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பது கவனிக்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
அண்மை தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.